வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத சின்னங்களை பிரசாரத்திற்கு பயன்படுத்த தடை, தேர்தல் ஆணையம் சுற்றறிக்கை. நான் ஆட்சிக்கு வந்தால் இலங்கையில் எரிபொருள் விலையை குறைப்பேன், அனுர உறுதி. வடக்கு கிழக்கு இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, நாமல் அதிரடி கருத்து. நாட்டில் தொடரும் கடும் மழை, வெள்ளத்தில் மூழ்கிய வீதிகள், தயார் நிலையில் கடற்படை. ஹரின் மற்றும் மனுசவிற்கு ஜனாதிபதி வழங்கிய முக்கிய பதவி. கடவுச்சீட்டு விநியோகத்தில் நெருக்கடி, மக்களுக்கு வெளியான புதிய அறிவிப்பு. லொரியொன்று ரயிலில் மோதி கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையிலுள்ள அனைத்து வர்த்தகர்களை பதிவு செய்ய புதிய செயலி. செல்வச்சந்நிதி ஆலய தேர் திருவிழாவில் திடீரென மாயமான தங்க நகைகள், பக்தர்கள் அதிர்ச்சி.
தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி அல்லது மத சின்னங்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் அலுவலகங்களை தயார்படுத்துவது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையிலும் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத சின்னங்களை பிரசாரத்திற்கு பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
தனது அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கியுடன் மூன்று பில்லியன் டாலர் கடனை கொண்டிருந்ததாகவும் அதனை திரைசேரி பொறுப்பேற்றுள்ளதாகவும் அவர் விளக்கினார். இதன் விளைவாக இந்த கடனை அடைக்க ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஐம்பது ரூபாய் அமல்படுத்தப்பட்டது. கடன் கிட்டத்தட்ட முழுமையாக செலுத்தப்பட்டாலும் லிட்டருக்கு ஐம்பது ரூபாய் வசூலிப்பது தொடர்ந்து பொதுமக்களுக்கு சுமையாக உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு முழுமையான மறு ஆய்வு நடத்தி அதன்படி எரிபொருள் விலையை குறைக்கும் என அவர் உறுதியளித்தார்.
வடக்கு கிழக்கினை இணைக்க அனுமதிக்க மாட்டோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
பேருவளையில் நேற்று இடம்பெற்ற ஆதரவாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இணைந்த வடக்கு கிழக்கில் அதிகார பகிர்வு என்ற விடயம் தற்போது கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இணைந்த வடகிழக்கில் அதிகார பகிர்வு என்ற விடயத்திற்கு தாம் ஆதரவு வழங்கப் போவதில்லை என தெரிவித்தார். இதேவேளை வடக்கு கிழக்கிற்கு காணி காவல்துறை அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை பாதுகாப்பதாக உறுதியளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தற்போது அவற்றை மீறியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அரச பணியாளர்களுக்கான சம்பளத்தை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது பதினேழாயிரம் ரூபாவாக உள்ள அரச பணியாளர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் பொருளாதார மீட்சியை அடைந்து வரும் சந்தர்ப்பத்தில் அரச பணியாளர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க முடியாதென கூறிய ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இவ்வாறான வாக்குறுதிகளை வழங்குகிறார் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரின் அந்த மாற்றம் தற்போது அவருடன் இணைந்துள்ள சிலரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மேற்கொள்ளப்படுகிறதா என்பது தெரியவில்லை என்பதுடன் ஜனாதிபதி பொறுப்புடன் கூறிய கருத்துக்களை தற்போது பொறுப்பற்ற விதத்தில் கூறி வருகிறார் எனவும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு புத்தளம் வீதியில் மகவெவ நகருக்கு அருகில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இன்று தெரிவித்துள்ளது.
மகாவிவ தனிவெல்ல தேவாலயத்திலிருந்து மகாவிவ நகரம் வரையிலான பகுதிகளில் நீர் நிரம்பி காணப்படுகிறது. சில பகுதிகளில் மூன்று அடிக்கு மேல் நீர் தேங்கியிருப்பதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளியாப்பட்டி பிரதேசத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக மகாவிவ லுணுஓயா மற்றும் ஹெல்மிட்டன் கால்வாயில் நீர் நிரம்பி வழிவதனால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் பயணங்களை மேற்கொள்வது மிகவும் ஆபத்தானது என மாதம்பே மற்றும் மாரவில போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் அனைவரும் அத்தியாவசியமற்ற பயணங்களை மேற்கொள்வதை தடுக்குமாறு புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடும் மழையினால் களுத்துறை புலத்சிங்கள பிரதேச செயலக பிரிவில் உள்ள பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. புலத்சிங்கள பரகுடு வீதியின் நாளியத்த பிரதேசத்தில் தற்போது எட்டு அடிக்கு கீழ் நீரில் மூழ்கியுள்ளதுடன் நாற்பத்தி நான்கு வீடுகளும் நீரில் மூழ்கியுள்ளதாக புலத்சிங்கள பிரதேச செயலாளர் பிரசாந்த் ரங்கன பெரேரா தெரிவித்துள்ளார். பிராந்திய செயலாளரின் வேண்டுகோளுக்கிணங்க கடற்படையின் அனர்த்த மீட்புக் குழு ஒன்று பரகுட பிரதேசத்தில் வெள்ள நிவாரணப் பணிகளை மேற்கொண்டிருந்த போது நீரில் மூழ்கிய ஒருவரின் உயிரை நிவாரண குழுவினர் காப்பாற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அவசர உதவி நடவடிக்கைகளை முன்னெடுக்க இலங்கை கடற்படையின் நிவாரண குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக களுகங்கை மற்றும் குடாகங்கையின் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் அடைமழையால் களுகங்கை மற்றும் அத்தனகலு பகுதி நிலங்கள் வெள்ள அபாயத்தில் உள்ளன. குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சி இல்லாவிட்டாலும் களுகங்கையின் குடாகங்கையின் உபகுளங்களிலும் அத்தனகலு ஓயாவிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் குகுலே கங்கை நீர்மின் நிலையத்திலிருந்து திறந்துவிடப்படும் நீர் கொள்ளளவு வினாடிக்கு இருபத்தி ஐந்து கனமீட்டராக குறைந்துள்ளது. ஆனால் குடாகங்கை படுகையில் தாழ்வான பகுதிகளை சுற்றியுள்ள வீதிகள் இன்னும் வெள்ள நிலையிலேயே காணப்படுகின்றது.
இதேவேளை மகுருகங்கை, ஜீன்கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. எனவே தாழ்வான பகுதிகளில் வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டு மண் சரிவு அபாய அறிவிப்பு இன்னும் அமலில் இருப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதன்படி களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு சிவப்பு அறிவித்தல் தொடர்ந்தும் அமலில் உள்ளது. களுத்துறை மாவட்டத்தில் புலத் சிங்கள மற்றும் இங்கிரிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தில் கலவான அகிலிய கொட மற்றும் அலபாத்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அமுலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர்களான கரின் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்கார ஆகியோர் ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
விளையாட்டு, காணி மற்றும் சுற்றுலா விவகாரங்களுக்கான ஆலோசகராக ஹரின் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளதுடன் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான ஆலோசகராக மனுச நாணயக்காரன் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்று சரத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் பிரகாரம் இந்த நியமனங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்காரவை ஜனாதிபதி தனது ஆலோசகர்களாக நியமித்துள்ளமை தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணான விடயம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தின் போது புதிய நியமனங்களுக்கு தடை விதித்து தேர்தல் ஆணைக்குழு உத்தரவை வெளியிட்டுள்ளது. இந்த உத்தரவை ஜனாதிபதி மீறியுள்ளார். அவர்களின் முன்னைய அமைச்சுக்களின் ஆலோசகர்களாக ஜனாதிபதி அவர்களை நியமித்துள்ளார். இதன் மூலம் அவர்கள் அந்த அமைச்சுக்களின் நடவடிக்கைகளில் தலையிடலாம், ஊதியம் பெறலாம், வாகனங்களை பெறலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
கடவுச்சீட்டு விநியோகத்தில் தற்போது நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளமையால் நாளாந்தம் ஆயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் கர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
பத்திரமுள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் நிலவும் நெரிசல் தற்போது நீங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு அச்சடிக்கும் புத்தகங்கள் நிலுவையின் காரணமாக சில தட்டுப்பாடுகளுடன் கடவுச்சீட்டு அச்சிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் தற்போது புதிய புத்தகங்கள் கிடைத்துள்ளதாகவும் இதனால் தினமும் ஆயிரம் கடவுச்சீட்டுகள் அச்சிடப்படும். அக்டோபர் மாதம் வரை குடிவரவு திணைக்களத்தின் இணையதளத்தினூடாக திகதிகளை முன்பதிவு செய்தவர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். முன்பதிவு செய்ய கடினமாக இருக்கும் அவசர தேவைகள் உள்ளவர்களுக்கும் சிறப்பு வாய்ப்பினூடாக கடவுச்சீட்டு வழங்கப்படும். புதிய இ பாஸ்போர்ட் புத்தகங்கள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பெறப்பட உள்ளது. இதனால் இ பாஸ்போர்ட் அச்சிடப்படும் பணியும் அந்த மாதம் முதல் ஆரம்பிக்கப்படும். கடவுச்சீட்டு அச்சிடுவதற்கு புத்தகங்கள் இல்லாமை, தேவையற்ற உத்தியோகபூர்வ அழுத்தங்கள் போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டி தான் ராஜினாமா செய்யப்போவதாக வெளியான செய்திகள் பொய்யானவை எனவும் குடிவரவு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
கொஸ்கொட போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மகா இந்துருவ ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ரயில் கடவையில் இன்று முற்பகல் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
காலியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் ஹொஸ்கொடவிலிருந்து விறகு ஏற்றிச் சென்ற லொரி ஒன்று இவ்வாறு மோதியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் லொரியில் பயணித்த இருவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் இந்துருவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மற்ற நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள அனைத்து வர்த்தகர்களையும் பதிவு செய்வதற்காக தரவு கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான செயலி ஒன்று தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் இருபத்தி ஏழாவது பிரிவுக்கு அமைய அனைத்து வர்த்தகர்களும் பதிவு செய்திருக்க வேண்டும். எனினும் கடந்த இரண்டு தசாப்தங்களாக இது உரிய முறையில் முன்னெடுக்கப்படவில்லை என நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலய வளாகத்தில் முப்பத்தி ஐந்து பவுன் வரையான தங்க நகைகள் திருட்டு போயுள்ளது.
வரலாற்று பிரசித்தி பெற்ற தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோத்சவம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் காலை முருகப்பெருமானுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று தேர் திருவிழா இடம்பெற்றது. தேர் திருவிழாவினை காண நாட்டின் பல பாகங்களிலுமிருந்து பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் செல்வச்சன்னதி ஆலயத்தில் திரண்டனர். இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்திய திருடர்கள் பக்தர்கள் அணிந்திருந்து தங்க நகைகளை திருடியுள்ளனர். இவ்வாறு நேற்றைய தேர் திருவிழாவில் மாத்திரம் முப்பத்தி ஐந்து பவுன் வரையான தங்க நகைகள் திருட்டு போயுள்ளதாக போலீசாரால் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை காரணமாக பொத்துவில் அருகம்பே பிரதேசம் அண்மை காலமாக உல்லாச பிரயாணிகளால் அதிகரித்து வருகின்றது.
இதனால் அருகம்பே வளைகுடா கடற்கரையை ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில கடற்கரை பகுதிகள் சர்வதேச அரங்கில் பல்வேறு தர இடத்தினை பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் பிரதேச செயலக பிரிவின் கீழுள்ள அருகம்பே கடற்கரை பிரதேசம் பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதால் இப்பிரதேசத்திற்கு தினமும் உள்ளூர் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் ஆயிரக்கணக்கானோர் தமது பொழுதனை போக்குவதற்காக வருகை தருகின்றனர். கடந்த கால கோவிட் அனர்த்தம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், பொருளாதார சீர்கேடு மற்றும் அரகலய கிளர்ச்சி உள்ளிட்ட அசாதாரண நிலைமைகள் காரணமாக இப்பிரதேச சுற்றுலாத்துறை வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போது நாடு மீளெழுச்சி பெற்று வருவதால் இப்பிரதேசத்தின் துறை சார்ந்த மக்களின் வாழ்வாதாரத்தில் விருத்தி ஏற்பட்டு வருவதுடன் வர்த்தக பொருளாதார ரீதியிலான மேம்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றன.
போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை பொல்லால் தாக்கி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் உட்பட மூவர் தங்காலை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவம் தங்காலை கதுருபொகுணு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தங்காலை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பிரதான சந்தேக நபர் கண்டி பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். தங்காலை கதுருபொகுணு பகுதியில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரிடமிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, பன்னிரண்டு தோட்டாக்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தங்காலை பிரதேசத்தில் உள்ள பாலடைந்த வீடொன்றில் தலைமறைவாக இருந்து ஏனைய இரண்டு சந்தேக நபர்களும் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.